ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், இன்றைய தினம் ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுல இருந்தே செய்தியை ஆரம்பிக்கிறோம் சார். நேற்றைய தினம் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுப்பது முறைகேடு அல்ல அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒரு மனுவை நிராகரித்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதுல என்னன்னா, கடந்த முறை நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல் கர்நாடகத்துல அங்க வந்து காங்கிரஸ் வேட்பாளர் கொடுத்த வாக்குறுதிகள் என்பது நேரடியாக நிதி உதவிகளை கொடுப்பது போல இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்புல இருந்து ஒருத்தர் மனு தாக்கல் செஞ்சிருந்தார் வேட்பாளர். அதுல வந்து விசாரணை செய்த உச்சநீதிமன்றம் இது இந்த இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. மக்களுக்கு நிதி உதவி நேரடியாக அளிக்கக்கூடியவை அப்படிங்கிறது தேர்தல் முறைகேடு தொடர்பானது அப்படின்னு அந்த மனுதாரனுடைய வாதமா இருக்கு. நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாலும் இந்த விவகாரத்துல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறம் அதை பற்றி நம்ம என்ன கமெண்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க உத்தரவு சரியான உத்தரவு தான். ஏன்னா இப்போ ஒரு இவங்க வர்றாங்க, திமுகவோ அதிமுகவோ இங்கே இருந்தபோது நாங்கள் இதுக்கு வந்தால் உயர்நிலை பள்ளி வரைக்கும் கல்வி இலவசமாக இருக்குது, கல்வி கட்டணம் கிடையாது, நாங்கள் பியூசி வரைக்கும் கல்வி கட்டணம் ஆக்குவோம்னு ஒரு கட்சி சொன்னாங்க.
ம்.
அடுத்து கிராஜுவேஷன் வரைக்கும் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அப்படிலாம் சொல்லக்கூடாது, இது மறைமுகமான இன்சென்டிவ்னு சொன்னால் இல்லை, இன்சென்டிவ் கொடுக்குறது தப்பா? நல்ல காரியத்தை தான் சொல்கிறாங்க.
ம்.
செய்ய முடியலன்னா மக்களை வந்து கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு யாரோ ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அது போடலைன்னா மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அடுத்து மக்கள்கிட்ட இருந்து அதுக்கான தீர்ப்பு வரணும், சொன்னதை செய்யலையே அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதனால வந்து இதெல்லாம் வந்து பாலிசி டெக்ளரேஷன்ஸ், அவ்வளோதான்.
ம்.
அது ரொம்ப சரியாக வந்து இவங்க நீதிமன்றங்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
பாலிசி டெக்ளரேஷன் கொடுக்கும்போது இதை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா அப்படிங்கிறத பற்றி நிச்சயமா கட்சிகள் யோசிச்சுட்டு செய்யணும். இல்லைன்னா அவங்க தான் கஷ்டப்படுவாங்க.
ஆ.
பாருங்க, 10 வருஷம் நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, BJP யை பார்த்து என்னாச்சு 15 லட்சம், வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
ஆ. Yes sir. ம்.
அப்ப சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும், சொல்லணும்.
ம்.
ஆனா சொல்லக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்கு.
ஆ. இந்த வாக்குறுதிகள் கொடுப்பதுல வரைமுறைகள் வேணுமா சார்? இதற்கு முன்பு வந்து தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அரசியல் கட்சிகள் கொடுப்பதை தவிர்க்கணும்னு ஒரு காலத்துல தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இப்ப வாக்குறுதிகளை கொடுப்பதுல அரசியல் கட்சிகள் ஒரு வரையறை வச்சுக்கணுமா? இப்படி வரையறைன்னு ஒண்ணு வைக்கணும் அப்படின்னா எதெல்லாம் வரையறை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
முதல்ல தேர்தல் ஆணையம் தன்னோட வேலையை ஒழுங்கா உருப்படியா பண்ணட்டும். இதுல எல்லாம் மூக்க நுழைக்க வேண்டியதில்லை. அவங்க வேலையவே அவங்க உருப்படியா பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இவங்களுக்கு இதெல்லாம் பத்தி கவலை. It is beyond their jurisdiction.
ம்.
இதை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு வந்து உரிமை கிடையாது. சட்ட ரீதியாக அவங்களுக்கு எந்த விதமான இது கிடையாது, உரிமையும் கிடையாது.
ம்.
நம்பர் 1.
ம்.
நம்பர் 2, ஆமா, இது வந்து சோசியல் மீடியாவில் வந்து சென்சார் வேணும்னு ஒருத்தர் கேட்டாங்க. அந்நேரம் வந்து என்ன சொன்னாங்க, இல்லை அவங்களே தங்களை தாங்களே சென்சார் பண்ணிக்கிட்டோம், சென்சாருங்கிற போனால் கடைசியில் உண்மைகள் வெளிவரதை தடுக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வாக்குறுதிகள் வந்து எந்த அளவுக்கு வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து இவங்க தான் தீர்மானிக்கணும். ஏன்னா இவங்க தான் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்னா இவங்க தான் கஷ்டப்பட போறாங்க, சந்தேகமே இல்லை.
ம். ம். Okay sir. நேற்று தேர்தல் தொடர்பான செய்திகளை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1ல India கூட்டணி தலைவர்கள் அவர்களுக்கு எல்லா தலைவர்களுக்கும் காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு விடுத்திருக்கிறாரு. ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு. அந்த நேரத்துல எல்லா தலைவர்களையும் சந்திப்பதற்கான அழைப்பு அப்படிங்கிறது வந்திருக்குது. இந்த இடத்துல காங்கிரஸ் வந்து எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்த இடத்துல நம்பிக்கைக்குரிய வகையில முன்னேறி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இந்த அழைப்பையும் இந்த தேர்தலில் காங்கிரசினுடைய பங்கையும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த பாருங்க, முன்னேறி இருக்கா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க நம்புறாங்க, அதனால கூப்பிடுறாங்க.
ம்.
அடுத்து strategically also it's a good step.
ம்.
Election result வர்ற வரைக்கும் பாரு, அவங்கவுங்க தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு யாரும் பேசுறதுக்கு வழிவகுக்காம எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறதுங்கிறது ஸ்ட்ராட்டஜிக்கலி மக்கள் முன்னால் தங்களை பாசிட்டிவாக காமிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை.
ம். ம்.
அதை அவங்க செய்கிறாங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
ப்ளஸ் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நம்ம வந்து உடனடியாக கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும். நம்ம மெஜாரிட்டி வந்ததுக்கப்புறம் உட்காந்து யாருக்கு இது யாருக்கு எதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது மக்கள் மீது நம்ம பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்படுத்தாதனால ஏன் ப்ரிப்பரேட்டரி ஸ்டெப்பாக அவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ம். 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 இதுல மம்தா அவர்கள் வந்து கலந்து கொள்வதில் சிக்கல் இருப்பதாகவும் செய்திகள் இருக்கு. அன்றைய தினம் அவர் வாக்குப்பதிவு செலுத்துவதற்காக போக வேண்டியது இருக்கிறதாகவும் வந்திருக்கு. இன்னொன்னு, மம்தா வந்து India கூட்டணியுடைய இந்த முன்னேற்றத்திற்கு அப்புறம் இன்னும் ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாங்க இந்த பக்கம். முதல்ல வந்து ஹார்டா பேசிட்டு இருந்தவங்க இப்போ வந்து சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் எதிர்த்தரப்புல இருந்து வைக்கிறாங்க. மம்தாவினுடைய நகர்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் டர்ஃபை காப்பாற்றணும், அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எய்ம். அதுக்காக தேவையான மூவ் தான் அவங்க பண்ணுவாங்க.
ம். ம்.
அதனால் இன்னைக்கு வந்து இவங்களுக்கு India கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கறதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமா கொடுப்பாங்க, எதிர்பார்க்க முடியும்.
ம்.
BJP முடிஞ்ச மட்டும் BJP பவருக்கு வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஏன்னா BJP அவங்களுக்கு கொடுத்த குடைச்சல் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
ஆ. இந்த இதுல சார், இப்போ வெளியிலிருந்து ஆதரவு அப்படிங்கிறது மேற்கு வங்கத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இந்த மேற்கு வங்கத்தை தாண்டி பல இடங்கள்ல அவங்க பெரிய அளவுல இல்ல. அப்படி இருக்கும்போது வெளியிலிருந்து ஆதரவு அப்படிங்கிறது, நாங்க இன்னும் India கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறோம். ஆனா வெளியிலிருந்து ஆதரவு அப்படிங்கறத எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? மத்த எந்த மாநிலங்களையும் அவங்கனால வந்து India கூட்டணிக்கு பலன் இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து சந்திரபாபு நாயுடு ஒரு தடவை அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸ்பீக்கரா வந்து எரம் நாயுடு அவர் ஸ்பீக்கரா வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
மற்றபடி கவர்மெண்ட்ல யாரையுமே அவர் சேர விடலை.
ம்.
ம்.
தன்னுடைய கட்சியை சேர்ந்த யாரையுமே வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பண்றது உண்டு.
ம்.
அதுல எந்த தப்பு நான் பார்க்கல.
Okay, okay sir. இன்னொன்னு, நேற்றைய தினம் Modi தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அவர் வந்து கன்னியாகுமரி வர இருப்பதாகவும், இந்த இந்த மாத இறுதி 30ஆம் தேதி 3 நாட்கள் தியானத்தில் ஈடுபட இருப்பதாகவும் செய்தி ஒண்ணு வந்திருக்கு. இதற்கு முன்பு வந்து கேதார்நாத் கோயில்ல இதே மாதிரி தேர்தல் சமயத்துல போய் தியானம் இருந்தாரு. இப்போ கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருடைய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்கிறீங்க? அரசியல் களத்தை முழுவதுமா ஆன்மீக களமாக மாத்துகிறாரா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார் அத?
இந்த கன்னியாகுமரிக்கு போறதுக்கான செலவு அவர் கொடுக்குறாரான்னு கேட்கணும், அவரோ அவருடைய கட்சியோ. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க தனிப்பட்ட முறையில் போறாரு. குஜராத்தின் கவர்னராக ஒரு பெண்மணி கவர்னராக இருந்தார். இவர் பிரதம முக்கியமந்திரியாக இருந்த பொழுது. அப்போ அவர் வந்து அவருக்கு இவருக்கும் டேர்ம்ஸ் நல்லா இல்லை. அடுத்து வந்து இவர் வந்து பிரதம மந்திரி ஆனதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து டெல்லி வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய சொந்த ஊருக்கு போறதுக்கு இந்த மாதிரி அரசு எந்திரங்களை துஷ்பிரயோகம் பண்ணாங்க அப்படிங்கிற காரணத்தை காட்டி Modi யுடைய அரசு வந்து பரிந்துரை செய்தது பிரசிடென்ட்டுக்கு, அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று.
ம்.
She was dismissed.
ம்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான் இருக்கணும். அப்போ திரு Modi அவர்களுடைய இந்த மாதிரியான ட்ரிப்புக்கு வந்து, ஏன்னா கன்னியாகுமரிக்கு இவர் போறது ஏற்கனவே சொல்லிட்டாரு, பெர்சனலாக தியானம் பண்ண போறாரு.
ம்.
He has every right. அவருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை அவர் போறாரு.
ஓகே.
அதை யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது.
ம்.
அது கொஸ்டின் பண்ணால் அது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல்.
ஓகே.
ஆனா அப்படி தனிப்பட்ட காரியத்துக்காக போகும் பொழுது இவர் வந்து என்ன செய்யணும்னா, அதுக்கு இவரோ அல்லது இவருடைய பார்ட்டியோ பணம் கொடுக்கணும்.
ஆ.
அதை கொடுத்தாங்களான்னு சொல்லி அவங்க கிளாரிஃபை பண்ணணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
கஸ்தூரி குப்தா மேனன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து எனக்கு கலெக்டராக இருந்தாங்க. நான் சப் கலெக்டராக இருந்தபோது அவங்க வந்து ரொம்ப சப் கலெக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கலெக்டராக இருந்த பையன் வந்து பிரமோத் சௌத்ரி, அவர் பின்னாடி அசாம் கார்டர் போனார்.
ஓ. Okay sir.
அவர் அசிஸ்டன்ட் கலெக்டர் எப்பயுமே கலெக்டர் கூடவே இருக்கணும், ஒரு வருஷம் கூட இருந்து படிச்சுக்கணும். அந்த அசிஸ்டன்ட் கலெக்டராக இருந்தபோது அந்த ஒரு வருஷமும் மத்தியான சாப்பாடு வந்து கலெக்டருடைய வீட்டில் கலெக்டரோட தான் உட்காந்து அவங்க வீட்டில் சமைக்கிற சாப்பாடு தான் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு அவங்க ஹாஸ்பிட்டபிள் பர்சன். வேலைன்னு வந்தால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அது வேற விஷயம்.
ம்.
வேலையில வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் மற்றபடி எல்லாத்தையும் வந்து ரொம்ப பிரியமா இருப்பாங்க.
ம்.
அப்போ இவங்க வந்து ஒரு தடவை நான் வந்து போயிருந்தேன். சாயந்தரம் வந்து டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் நீ டின்னர் சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட உட்காந்து போய் இந்த ஃபைல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்நேரம் லோட் ஷெட்டிங், பயங்கரமான பவர் கட். ஃபைல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபைல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. சில ஃபைல் என்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஃபைல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க.
ம்.
முடிச்சிட்டு அந்த மெழுகுவர்த்தியை வச்சு தான் ஃபைல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா லோட் ஷெட்டிங் இருந்துச்சு அந்நேரம். அதுக்கப்புறம் இன்னொரு மெழுகுவர்த்தியை ஃபைல் பார்த்து முடிச்ச உடனே இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு இந்த மெழுகுவர்த்தியை அணைச்சாங்க. அணைச்சிட்டு அதில் வந்து she was also student of literature, என்னை மாதிரி நானும் ஸ்டூடெண்ட் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர். அப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை பற்றி ராக் அப்படின்னு சொல்லி CS Eliot வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா அந்நேரம் அந்த பக்கத்தை புரட்டினாங்க.
ம்.
அந்நேரம் ஆஃப் பண்ணிட்டு இந்த மெழுகுவர்த்தி போட்டு அதை பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு பவர் வந்துருச்சு. வந்ததும் நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அவங்ககிட்ட நான் வந்து கேட்டேன், ஆமாம் எதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்காக வேண்டி ஒரு மெழுகுவர்த்தி நல்லா தானே எரிஞ்சிக்கிட்டு இருந்தது, அதை ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு மெழுகுவர்த்தி எதுக்கு ஏற்றுனீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அந்த மெழுகுவர்த்தி அரசாங்கத்தின் மெழுகுவர்த்தி, நான் தனிப்பட்ட முறையில் பேசுறது டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அதை நான் பயன்படுத்தக்கூடாது, அதனால நான் வந்து என்னோட மெழுகுவர்த்தி பயன்படுத்தினேன். அது எவ்வளவு போற்றுதற்குரிய ஒரு செயல், அது எப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம்.
ம். ம்.
ஸோ இது இப்படித்தான் ஒரு அரசு இருக்க வேண்டும். அதனால இதுலேயும் நான் வந்து சொல்றேன், அவங்களா முன் வந்து இதுக்கான செலவெல்லாம் நாங்களே கொடுத்துட்டோம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி சொல்லணும்னா அப்படி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் அது நியாயமான கேள்வி.
ம்.
அதுக்கப்புறம் தியானம் பண்றதுங்கிறது அவருடைய சொந்த உரிமை, அதுல யாரும் தலையிடக்கூடாது.
ம். ம்.
அவர் அடிக்கடி இந்த மாதிரி தியானம் பண்ணுவார்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு தரம் பண்ணியிருக்காரு. So let him go and do it.
O! Okay, okay. Okay sir. இல்ல இந்த தியானம் ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளின் போதும் அவர் தனிப்பட்ட நம்பிக்கையா அதை செய்யறாரு. ஆனா இது ஏதாவது ஒரு மெசேஜை கன்வே பண்ண ட்ரை பண்றாரோ அப்படிங்கிற பின்னணி இருக்குமோங்கிறதுக்காக கேட்கிறேன் சார்.
தெரியல, ரஜினிகாந்த் படம் முடிஞ்ச உடனே அந்த காலத்துல இமயமலை போவார். அவர்கிட்ட கேட்போமா நம்ம எதுக்கு போனீங்கன்னு. அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு, அதுக்காக போனாங்க.
<laughs>
அது மாதிரி இவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இவர் போறாரு.
ஓகே.
தனிப்பட்ட நம்பிக்கைகள் என்பவை என்னுடைய அபிப்பிராயத்துல ஒருவருடைய தனிப்பட்ட நம்பிக்கைகள் என்பவை மேன்மையானவை. அதை இன்னொருத்தங்க வந்து கொச்சப்படுத்தி பேசக்கூடாது.
ம்.
நமக்கு ஒரு Opinion இருக்கலாம், அது வேற விஷயம்.
Yes sir. ம். Okay, okay sir. அடுத்ததாக பீகார்ல நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. அவர் பேசும்போது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமலாக்கத்துறை பிரதமர் Modi யை விசாரிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை பார்க்கும்போது அமலாக்கத்துறை சுதந்திரமான அமைப்பு, அதனுடைய சுதந்திரத்தை பாதுகாக்கணும்லாம் India தரப்புல இருந்து பேசுறாங்க. அதே சமயம் தேர்தலுக்கு பிறகு இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுகளை Modi மீது அந்த விசாரணை நடக்கும் அப்படிங்கிறதை குறிப்பிட்டாரு. இது ஒரு அரசினுடைய ஒரு நடவடிக்கையா பார்த்தாலும் இதே மாதிரியான இப்ப பாஜக அமலாக்கத்துறையை பயன்படுத்தக்கூடிய ஒரு பேட்டர்னுக்குள்ள அதுவும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்தையும் பாஜக தரப்புல இருந்து எழுப்புறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
முதல்ல பாஜக தரப்புலேருந்து இப்படி எழுப்புறதுக்கு அவங்களுக்கு அருகதையே கிடையாது. அவங்க அமலாக்கத்துறை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணாத அட்டூழியங்களா? ஆனால் Modi அவர்கள் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுத்தப்படலாம்.
ம்.
இந்த PM கேர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, அடுத்து வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
இதை பற்றி பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதனால் அது வந்து தனிப்பட்ட திரு Modi அவர்களின் மேல் எந்த விதமான நோட்டீஸும் போகிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர் அரசு இருந்தாரு, அவருடைய அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க, அந்த முடிவு செயலாக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது அந்த நோட்டீஸ் வந்து அரசின் முதன்மை அமைச்சராக இருந்த பிரதம மந்திரி இருந்த முறையில் அவருக்கும் போறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு.
ம். Okay, okay sir. ஆ.
நண்பர்கள் சில செய்திகளும் கேட்டிருக்காங்க சார். ஒரு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதுவும் உங்களோட இணைச்சுக்கிறேன். நீதிமன்றம் தொடர்பானது. உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் பற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அரசரிடம் புகார் செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றின்னு. அதாவது பிராமணர்கள் சாப்பிட்ட அந்த இலை, அதன் மீது அந்த சடங்குன்னு சொல்லிக்கக்கூடிய அந்த நிகழ்வை வந்து அதற்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கொளத்தூர் மணி அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை அவர் மீறி இருக்கிறார்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. இந்த புகாரை எப்படி பாக்குறீங்க? மரபுகள் அப்படிங்கிற பெயர்ல மூட பழக்க வழக்கங்களையும் நீதிமன்றங்கள் அனுமதிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர சமூக வலைதளங்கள்ல எழுப்பியிருந்தாங்க. நீங்க இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க சார்?
மரபுகள்னு சொல்லி எதை அனுமதிக்கிறது? மனித பண்புகளுக்கு உட்பட்டதாக இருக்கும் மரபுகள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது.
ம். ம்.
இப்போ தலையை வெட்டிட்டு வர்றது வந்து ஒரு மரபாக இருந்தது. நாங்கள் அகாடமியில் நான் IAS அகாடமியில் இருந்தபோது என்னோட பேட்ச்மேட் ஒருத்தர் காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வரமாட்டார்.
ம்.
அவர் IASல செகண்ட் ரேங்க்ல இருந்தவர். உடனே அவர்கிட்ட வந்து இவர் NC Saxena, இப்பொழுதும் மிகச்சிறந்த கட்டுரைகள் எழுதுகின்ற ஒரு மிகப்பெரிய மாமனிதர். அவர் வந்து NC Saxena வந்து அந்நேரம் ஜாயிண்ட் டைரக்டர் இருந்தார் அகாடமியில்.
ஆ.
அவர் வந்து இவர்கிட்ட கேட்டார், ஏ என்னப்பா நீ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரமாட்டேன், காலையில் வரமாட்டேங்கிற, எதுக்கு சார் அந்த மாதிரி போகணும் அப்படின்னாரு. உடனே NC Saxena பொறுமையாக சொன்னார், இந்த பாருப்பா 30 வருஷமா இந்த அகாடமி நடக்குது, ஏற்கனவே 30 வருஷம், 77 நாங்கள் போனபோது 30 வருஷம் இந்த அகாடமி, இதுக்குன்னு சொல்லி ஒரு மரபு இருக்குது, அந்த மரபை நம்ம பின்பற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு என்னுடைய சக தோழர் வந்து சொன்னார், சார் நீங்கள் உங்கள் மரபை பற்றி சொன்னீங்க, இந்த 30-40 வருஷமா எங்கள் குடும்பத்தில் ஒரு மரபு இருக்குது. எங்கள் தாத்தா காலையில் 9 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சதே கிடையாது, எங்கள் அப்பா வந்து 9:30 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சதே கிடையாது, அப்போ என் குடும்பத்து மரபை நான் ஃபாலோ பண்ண வேண்டாமான்னு சொல்லி கேட்டார்.
<laughs>
உடனே சக்சேனா சொன்னார், மரபுகள் நல்லவைகளாக மனித மாண்பினை உயர்த்துவையாக இருக்கும்பொழுது மட்டும்தான் அவைகள் மரபுகள் என்று கருதப்படும், மற்றவைகள் மரபுகள் அல்ல.
ஆ.
அதனால ஒழுங்கா மரியாதையா காலையில 6 மணிக்கு பிசிக்கல் எக்ஸசைஸுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
<laughs>
அதே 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 தான் இங்க நான் சொல்ல வர்றேன். இந்த மாதிரி எச்சில் இலை மேல புரள்றது மரபுன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்னா அவருக்கு மனக்கோளாறு இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம். ம். நீதிபதியா இருந்துட்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஆதரிப்பதுதான் வருத்தமா இருக்குல்ல சார். அது ஒரு சமூகத்துல அப்படியே
ஆமா கண்டிப்பா. ஏன்னா அவருக்கு தனிப்பட்ட அபிப்பிராயங்கிறது வந்து ஒரு நீதிபதியின் கருத்தாக, நீதிபதியின் உத்தரவாக வரும்பொழுது அது சயின்ஸ் சொசைட்டி மேல ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணதில்லை.
ம். Yes sir.
அதனால கொளத்தூர் மணி அவர்கள் இதில் வழக்கு போட்டது வந்து நியாயம்தான்.
Okay sir. செய்திகளுக்குள்ள திரும்பவும் சார். நேற்று பிரியங்கா காந்தி அவர்கள் பேசிய ஒரு பிரச்சாரத்துல சிம்லால பேசியிருக்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சி 55 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தும் பணக்கார கட்சியா உருவாகல. ஆனா பாஜக பணக்கார கட்சியாக மாறி இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. பணக்காரர்களுக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பாஜக மீது வைக்கப்படுது. பணக்காரர்களுக்கான கட்சி, பணக்கார கட்சி அப்படிங்கிற அந்த டோனை காங்கிரஸ் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக வந்து வெறும் பணம் பண்ணுவதற்காக மட்டும் பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுதா? இல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில முதலாளிகளுக்கு மட்டும், ராகுல் பேசும்போதும் 22 பேருக்கு மட்டும் வேலை செய்யறாருன்னு குறிப்பிடுறாரு. அப்ப குறிப்பிட்ட சிலர் நலனுக்கு மட்டும் வேலை செய்யுது அப்படின்னு பாக்குறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
வீட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
<laughs> நந்தகுமார் இருக்காருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, அவர் சந்தோஷம் பண்ணுங்கிறதுக்காக தான் பாடினேன்.
இருந்தாருன்னா ரொம்ப <laughs>
அதாவது தங்கள் ஆட்சியில் உள்ள முறைகேடை பத்தி விசாரிக்கிறதுக்கே விட மாட்டாங்கும் போது முறைகேடுகள் இன்னும் அதிகரிக்கும். அதுக்கு சிறந்த உதாரணம் வந்து வியாபாம் கேஸ் மத்திய பிரதேசத்துல.
ம். ம்.
அடுத்து வந்து நம்முடைய பெண் வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள் மேல நடந்துகிட்ட அத்துமீறல் என்ற குற்றச்சாட்டை விசாரிக்கவே விடாம உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப நமக்கு கண் முன்னாடி தெரிஞ்சது இந்த ரெண்டு, கண் முன்னாடி தெரியாது எத்தனை?
ம். ம்.
அதைத்தான் பிரியங்கா காந்தி வந்து சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து கட்சியை வந்து பணக்கார கட்சி ஆக்கி விட்டீங்க அப்படின்னு. அதே சில உதாரணங்கள் சொல்றாங்க. இப்ப எல்லாருக்கும் இப்ப வெளியில சொல்ல மாட்டாங்க. இப்ப என்னைய கேட்டா நான் வந்து எம்எல்ஏக்கு வந்து பணம் கொடுத்தாங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
நான் சொன்னா என் மேல வழக்கு போடணும்.
ம்.
கர்நாடகத்துல என்ன நடந்தது, கர்நாடக அரசு எப்படி கவிழ்ந்தது, கர்நாடக அரசு காங்கிரஸ் அண்டு மதச்சார்பற்ற ஜனதாதள் ரெண்டு கட்சியிலையும் சேர்ந்து மொத்தம் 15 பேர் வந்து காணாம போயிட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவங்க ரிசைன் பண்ண உடனே அந்த அரசு வந்து மைனாரிட்டி அரசு ஆயிடுச்சு, எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அது பெரிய கட்சி ஆயிடுச்சு BJP.
ம்.
இந்த இது எப்படி எதுக்காக வேண்டி ரிசைன் பண்ணாங்க? அடுத்து வந்து என்ன பண்ணாங்க? அடுத்து அது இடைத்தேர்தல் நடந்த போது அந்த 15 பேர்ல எத்தனை பேருக்கு மறுபடியும் இது தேர்தல் நிற்கிற தகுதி இருக்கோ அவங்க அத்தனை பேரும் BJP கட்சி டிக்கெட் வாங்கினாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நிச்சயமா ஒரு சந்தேகம் வரும், திட்டமிட்டு அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி இந்த பக்கம் வந்திருக்காங்க.
ம்.
அப்ப திட்டமிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன BJP மேல திடீர் பற்று வந்ததா? ஏதோ அட்வான்டேஜ் இருந்திருக்கு, அப்ப ஏதோ பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு, இப்படிப்பட்ட சந்தேகங்கள் வரும்.
ம்.
சந்தேகங்கள் வரும்னு மட்டும்தான் நான் சொல்ல முடியும். அதுக்கு மேல சொன்னா என் மேலே வழக்கு பாயும்.
Yes sir. ஆ.
அப்போ இப்படிப்பட்ட சந்தேகங்களை தான் பிரியங்கா வந்து உறுதிப்படுத்தி பேசுறாங்க.
ம்.
நீங்க வந்து ரொம்ப பணக்கார கட்சியா இருக்கிறதுனால தானே இப்படி எல்லாம் உங்களால எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்க.
ஆ.
இது நேர்மையான கேள்வி.
சார், நேற்றைய தினம் ராமன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு சார். அது என்ன அப்படின்னா, நாட்டினுடைய இராணுவ தளபதி, தலைமை தளபதி அவருடைய பதவி காலத்தை ஒரு மாதம் நீட்டிச்சிருக்கிறாங்க. மனோஜ் பாண்டே அவருடைய பதவி காலத்தை. அன்யூஷுவலா இருக்கு இது அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக்ஸ் என்பது இருக்கு. அதுவும் தேர்தல் முடிவுகள் வெளிவரக்கூடிய இந்த சூழல்ல ஒரு மாத காலம் அவருடைய பதவி காலத்தை நீட்டிப்பு செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது எதன் அடிப்படையில அப்படிங்கிறத கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது யூஸ்வலான ஒரு விஷயமா, இல்ல வந்து இதுல எதுவும் சந்தேகப்படுவதற்கு ஏதான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா? நேற்று தினமே இந்த கேள்வியை கேட்கலாம்னு நினைச்சேன்.
இல்லை, இதில் ஆமாம், இதில் அன்யூஷுவலாக எதுவும் இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். துரைராஜனுடைய நண்பர் வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸில் வந்து இருந்தவர், இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். ரொம்ப திறமையான ஒரு அதிகாரி. வாசன் அவர்களுக்கு பிஎஸ்ஆ கூட இருந்தார் அவர். ரொம்ப எளிமையான மனிதர், ஏதோ ஒரு கிராமத்துக்காரர் மாதிரி இருப்பார். பேசுறதெல்லாம் அப்படித்தான் பேசுவார். வெரி சவுண்டு பர்சன், தன்னுடைய சப்ஜெக்ட்ல வந்து ரொம்ப சவுண்ட் பர்சன். அவருக்கு வந்து ஐஎம்எஃப்ல ரெண்டு விதமாக இந்தியன் ஆஃபீஸர் போஸ்டிங் உண்டு. ஒன்று வந்து கேப்டிவ் போஸ்ட்னு சொல்லுவோம். அதாவது ஐஎம்எஃப்க்கு நம்முடைய ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்க் வந்து நம்முடைய இந்திய அரசின் சார்பில் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா ஒரு அதிகாரி போவார். அவருக்கு உதவி செய்யறதுக்குன்னு சொல்லி பிஎஸ்ன்னு கூப்பிடாம அட்வைசர்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இது ஒரு இவர் ஆஃபீஸர் அனுப்புவாங்க. அது இந்திய அரசே தேர்ந்தெடுக்கும். இது Captive post.
ம்.
ஆனா அப்படி இல்லாம ஓப்பன் காம்படிஷன்ல உலகத்தில் உள்ள எல்லா ஆஃபீஸரோடையும் கம்பீட் பண்ணி போக முடியும். அது ரொம்ப அப்படி போறது ரொம்ப போற்றுதற்குரிய, ரொம்ப திறமையானதாக அந்த மாதிரி போக முடியும்.
ம்.
அதுல செலக்ட் ஆனாரு துரைராஜ் வந்து.
ம்.
செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து சீக்கிரமா போய் சேரணும்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு.
ஓகே.
அப்ப ஷியாமல் சர்க்கார்னு என்னுடைய கார்டர்மேட், வெஸ்ட் பெங்கால் கார்டர்மேட்டு தான் அங்கே வந்து இதாக இருந்தார், செக்ரட்டரி பர்சனலாக இருந்தார். அவர்கிட்ட நான் சொல்லி ஃபைல் சீக்கிரமா ப்ராசஸ் பண்ணுப்பான்னு சொன்னோன்னா அவர் அதே மாதிரி ஃபைல் சீக்கிரமா ப்ராசஸ் பண்ணி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகும்போது அந்நேரம் எலெக்ஷன் டிக்ளேர் ஆயிடுச்சு. உடனே மன்மோகன் சிங் வந்து சொன்னாரு, எலெக்ஷன் டிக்ளேர் ஆனதுக்கப்புறம் இந்த எல்லா ஆஃபீஸர் போஸ்டிங்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க தான் ஜாயின்ட் செக்ரட்டரி அண்ட் அபவ் எல்லா பப்ளிக் செக்டர், அது வந்து ஃபாரின் போறதுக்கு எல்லாம் அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் கிளியரன்ஸ் கொடுக்கணும்.
ஓ!
அவர் சொன்ன
ம்.
அது வந்து சில பேரை நான் ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டேன்னு சொல்லி ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவர் நிப்பாட்டி வச்சிட்டார். அது வந்து ஒரு மேன்மையான ஒரு செயல்.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பவும் திரு Modi அவர்கள் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் துரைராஜ் வந்து எனக்கு சொன்னது, ராமானுஜம் சொல்லி என்னுடைய நண்பர் மத்திய பிரதேச சேர்ந்தவர் Modi அவர்களுடைய செக்ரட்டரியா இருந்தார். நான் ராமானுஜம் சொன்னேன், இந்த ஃபைல் வந்து கொஞ்சம் சீக்கிரமா பாருங்க, ஏன்னா அவருக்கு அங்கே அழுத்தம் இருக்கு, சீக்கிரமா போகணும்னு சொல்லி. அவர் உடனடியாக வந்து பார்த்தாரு, உதவி பண்ணாரு, இவர் வந்து போக முடிஞ்சது.
ஓகே.
இப்போ இது இந்த விஷயத்துல வரும். அப்ப இதே மாதிரி இன்னைக்கு தேதிக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு commander in chief of the Indian ஆர்மியை post பண்ணக்கூடாது புதுசா ஒரு ஆள்.
ம்.
ஏன் போஸ்ட் பண்ணா நீங்களும் நானும் தான் சொல்லுவோம், அவருக்கு வேண்டிய ஆளை போட்டாங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
என்ன அவசரமா பண்றாரு, இவரே இருப்பாரா இல்லையான்னு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம். ம்.
அப்ப இந்த எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது தவிர ஒரு வழி கிடையாது. அந்த போஸ்டை காலியா வச்சிருக்க முடியாது.
ம்.
அதனால எக்ஸ்டென்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு மாசம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இதுல வந்து நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல முடியாது.
Okay, okay. Okay, okay sir.
இறுதியான செய்தி சார். குஜராத் விபத்து தொடர்பானது. ராஜ்கோட் விளையாட்டு மைதானத்தில் ஏற்பட்ட தீ விபத்துல இது வரைக்கும் 27 பேர் பலியாகி இருக்கிறாங்க. 3 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அந்த மைதானம் உரிமம் இல்லாமல் இயங்கி கொண்டிருந்ததாக நீதிமன்றமே வந்து காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு, மாநில நிர்வாகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த மாதிரியான விபத்துகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதிகாரிகள் விழிப்படைஞ்சுக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க நீதிமன்றம். இது எப்படி பாக்குறீங்க சார்? ஒவ்வொரு வெறும் குஜராத்னு இல்லை, பொதுவாகவே எந்த இடத்துல விபத்து நடந்ததுக்கு பிறகுதான் அதிகாரிகளாகட்டும் மற்றவங்களாகட்டும் அது தொடர்பான பணிகள்ல வேகம் எடுக்கிறாங்க. அதற்கு முன்பே கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள்ல அந்த இடங்கள்ல அதிகாரிகள் கோட்டை விட்டுறாங்களோங்கிற கேள்வி எழுது. நீதிமன்றத்தினுடைய இந்த குட்டையும் இது தொடர்பான விவகாரங்களையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ இந்த மாதிரி இந்த இதுக்கு அனுமதி கொடுக்கறது, அடுத்து இவங்க சினிமா ஹாலுக்கு வந்து லைசன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் கலெக்டருக்கோ அல்லது முனிசிபல் கமிஷனருக்கோ அந்த பவர் வந்து இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போது ஒரு 30 சினிமா ஹால் இருக்குன்னு அகமதாபாத் மாதிரி ஒரு இடத்துல, ராஜ்காட் மாதிரி ஒரு இடத்துல 20-30 சினிமா ஹால் இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் பர்சனலாக போய் இது பண்ண முடியாது.
ம்.
அதனால வந்து கீழே ஃபைலில் என்ன எழுதியிருக்கோ அந்த பேஸில் தான் பெரும்பாலும் எழுதுவாங்க. அப்போ ஃபைலில் எழுதுனதுக்கு ஆனால் கடைசியில் வந்து இப்போ நான் வந்து உட்காந்துருந்தேன், ஃபைலில் எழுதுனதை பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு எழுதுனாங்க. அதை பார்த்து நான் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டேன்னா அல்டிமேட் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு தான். இப்போ அவங்க இப்போ நீதிமன்றம் கேட்டிருக்காங்களே, சும்மா கையெழுத்து போட்டீங்களான்னு.
ம்.
இதுக்கு ஒரே ஒரு வழி தான்.
ம்.
நான் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது ஒரு நோட்டு அனுப்புவேன் நான். இந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பெர்மிஷன், ரேஷன் கடைக்கு பெர்மிஷன், இதுக்கெல்லாம். அது எனக்கு ஒரு நல்ல உயரதிகாரி இருந்தார், அவர் சொல்லிக் கொடுத்தாரு. அதனால் நான் போகணுன்னு அனுப்புவேன். உங்களுடைய கையெழுத்தின் அடிப்படையில் தான் 90 விழுக்காடு என்னுடைய முடிவுகள் எடுக்கப்படும். உங்களுடைய கையெழுத்து என்றால் அப்ரூவல் கொடுக்கக்கூடாத ஒரு நிறுவனத்திற்கு அப்ரூவல் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் எழுதியிருந்தால் அது என் கவனத்திற்கு வந்தால் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு முதல்ல ஒரு சர்க்குலர் அனுப்பிடுவேன்.
ம். ம்.
இதுல என்ன வசதினா 2 வசதி யோசிப்பாங்க, தப்பான ஒரு விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்றது யோசிப்பாங்க. அடுத்து அந்த ஃபைல் என்கிட்ட 4 பேர் மூலமா வரும், ஒருத்தர் மட்டும் போட மாட்டாங்க. இப்போ இதுனா சப் கலெக்டர் போடுவாங்க, சப் கலெக்டர் போடுவார், அடுத்து officer in charge of cinema ஹால்ஸ்னு இதில் கலெக்டரேட்டில் உள்ள ஒருத்தர் போடுவார், அதுக்கப்புறம் அடிஷனல் கலெக்டர் போடுவார், அதுக்கப்புறம் கலெக்டரேட் வரும்.
ஓகே.
இப்போ 4 பேர்ல இப்படி நான் ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால என் ஆட்டிடியூடு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், தப்பு நடந்துடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருக்காரு.
ம். ம்.
அப்ப தப்பான ஒரு இதில் கையெழுத்து போட்டோம்னா நம்ம மேலேயே வந்து விடியும் அப்படிங்கிறனால அந்த 4 பேர்ல ஒரு 2 பேராவது விழிப்போடு இருப்பாங்க. போய் பார்த்துட்டு வந்துதான் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வந்தா எழுதுவாங்க.
ம்.
ஏதாவது சரியா இல்லைன்னா எழுதிடுவாங்க, இது சரியில்லைன்னு எழுதிடுவாங்க. இது ஒரு Precautionary method.
ம்.
இங்க வந்து அந்த கமிஷனர்ஸை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா கமிஷனர்ஸ் வந்து நிச்சயமா என்ன பண்ணியிருப்பாங்க, கீழே உள்ளவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அந்த அடிப்படை கமிஷனர்ஸ் வந்து நாணயமானவர்களாக இருந்த பட்சத்தில் கீழே உள்ளவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அந்த அடிப்படையிலே வந்து அவங்க கையெழுத்து போட்டுக்கலாம்.
ம்.
கமிஷனர்ஸ் நாணயம் இல்லாமல் இருந்திருந்தால் அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக கீழே உள்ளவங்க மடமடன்னு ஃபைலை போட்டப்படலாம். ரெண்டுமே நடக்கும்.
ஓகே. ம்.
ஆனா இறுதியில என்னன்னா கையெழுத்து போட்டவங்க தான் பொறுப்பு. நீதிமன்றம் வந்து அவங்கள பொறுப்பாளியா சொல்லும்போது அவங்க அதை வந்து ஃபேஸ் பண்ணதான் செய்யணும்.
ம்.
இதுதான்.
ம்.
Okay sir. Nandakumar அவர் மட்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். அதோடு நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. தேர்தல் முடிவில் BJP க்கு பாதகமாக வரும்போது ஏதாவது ராணுவ நடவடிக்கை இருக்குமோ என சந்தேகம் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் பேர் வைப்போங்க.
Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். jenraam media மற்றும் GB Talks நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.